ஒரு செயல். அதுபோல சிம்ம லக்னத்துல பிறந்திருக்கிறீங்க, பணபரஸ்தானம் இரண்டாம் ஆதிபத்தியம், இரண்டாம் ஆதிபத்தியத்தை பெறக்கூடிய கன்னிமனை குடும்ப பணத்தையும் ஜாதகருடைய கஜானாயும் குறிக்கிறது. ஐந்தாம் மனை குரு, இவர் அதிர்ஷ்ட பணத்தை. அதுபோல எதிர்பாராமல் பெரும்பணம் அஞ்சு எட்டு ரெண்டுமே குரு. குரு நல்லா இருந்தாருன்னா சிம்ம லக்னக்காரருக்கு மட்டும் குரு தசை வந்ததுன்னா பெரும் அதிர்ஷ்டத்தை கொடுத்துரும். பெரும் பணம் ஸ்தான பலத்தை பெற்றிருந்தா பூர்வீகம் இல்லாத வெளியிட கொண்டு போய் பெரும் பணத்தை சம்பாதிக்க வைக்கும். பதினொன்றாம் மனை அடிக்கடி கிடைக்கக்கூடிய லாப பணத்தை குறிக்கிறவரு மிதுனமனை. அப்போ சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டே கிரகங்கள் ஆதிபத்தியத்தை பணபர ஆதிபத்தியத்தை பெறுகிறது. ஒன்று குரு, மற்றொன்று புதன். இந்த குரு புதன் ஸ்தான வலுவோடு இருந்து தசை நடந்தாலும் சரி, பணபர ஸ்தானத்தில் யோக நிலையில் ஒரு கிரகமும் தொடர்பு கொண்டு தசை நடத்தினாலும் ஜாதகருக்கு பணம் கிடைக்கும், பொருளாதார முன்னேற்றங்கள் கிடைக்கும். பொதுவா குருவும் புதனும் ஏதேனும் ஒரு கிரகம் ஸ்தான பலத்தோடு சிம்மத்துக்கு இருந்துட்டாலே போதும், அவர் பெரும் பணங்களை சம்பாதிப்பார் அந்த தசா புத்திகள்ல.